வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபிட்டிஸ் ஸ்பெஷலிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிலசாபிக்கலான கருத்து, தத்துவமான ஒரு கருத்து. நான் என் ப்ராக்டிஸில் இருபது வருஷமாக டயபெட்டாலஜி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இருபது வருஷத்துல நான் கற்றுக்கிட்ட உண்மைகள் என்னன்னா, ஒரே மாதிரி வைத்தியம் தான் கொடுப்போம். அதே ஏஜ் குரூப்ல தான் இருப்பாங்க. அறுபது வயசுக்காரங்க இருப்பாங்க, ஐம்பது வயசுக்காரங்க இருப்பாங்க, நாற்பது வயசுக்காரங்க, அதே மருத்துவம், அதே மாதிரி மாத்திரைகள், அதே டயட்டு, எக்ஸசைஸ். ஆனா சில பேருக்கு நல்ல ஒரு குணம் கிடைக்கும், நல்லா ஆயிடுவாங்க, ஒரு காம்ப்ளிகேஷனே டெவலப் ஆகாது. ஆனா ஒரு மறுசாராருக்கு வந்து ரொம்ப நிறைய காம்ப்ளிகேஷன் சீக்கிரமா டெவலப் ஆகும். இதை நான் உன்னிப்பா இந்த இருபது வருஷங்களா நான் கவனிச்சதுல வந்து, யாரெல்லாம் பாசிட்டிவ் தாட்ஸோட ஒரு நேர்மையா நேர்மறையான எண்ணங்களோட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நல்லாவே உடம்பு நல்லாயிடும். அதுவே எ- இந்த வாழ்க்கையில என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ, என்னெல்லாம் ஒரு வா- வாழ்க்கையில நடக்கிற கசப்பான இதுவே இதையே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு நல்லாவே ஆக மாட்டேங்குது. இதுதான் நான் இந்த இருபது வருஷத்துல கத்துக்கிட்ட உண்மை. இந்த பாசிட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் திங்கிங் இதுக்கெல்லாம் ஒன்றும் லேப் டெஸ்ட் கிடையாது. மேம், எனக்கு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கா நெகட்டிவ் திங்கிங் இருக்கான்னு க- கண்டுபிடிக்கணும். அது கிளினிக்கல், அவங்க முகத்தை பார்த்து அவங்களோட பாடி லாங்குவேஜை பார்த்து நாங்கள் கற்றுப்போம். அதுக்குன்னு ஒரு பிளட் டெஸ்ட் கிடையாது. ஸோ உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணங்களையே நீங்க வந்து வச்சிருந்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோயால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்து தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு உண்மையை நான் இந்த இருபது வருஷ ப்ராக்டிஸ்ல கத்துக்கிட்டது வந்து, பணத்துக்கும் பாசிட்டிவ் திங்கிங்க்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. என்கிட்ட மெர்சிடஸ் பென்ஸ்ல வந்து வந்து இறங்குவாங்க. ஆனா அவ்வளோ முகத்துல ஒரு ஒரு சோகம், ஒரு சிரிப்பே இருக்காது. நிறைய வ- கை நிறைய டைமண்ட் ரிங்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனா எப்போ தூக்கம் வராது, தூக்கத்துக்கு மாத்திரை கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அதுவே ஒரு சின்ன வீட்டுல ஒரு சின்ன குறைஞ்ச சம்பளத்துல இருக்கிறவங்க ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்க. நான் அவங்க வந்து முகத்துல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு தான் டயபெட்டிஸ்க்கான காம்ப்ளிகேஷன்ஸ் வராம தடுக்கலாம். கண்டென்ட்மெண்ட், மனநிறைவு, மனநிறைவோடு வாழ்றதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. என்கிட்ட வர நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பிளாட்ல இருப்பாங்க, நாலஞ்சு பிளாட் வச்சிருப்பாங்க, நாலஞ்சு கார் வச்சிருப்பாங்க, வேலைக்காரங்க அது அதுக்கு வேலைக்காரங்க வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க வரும்போதெல்லாம் புலம்பிக்கிட்டே தான் வருவாங்க. மேம், எங்க மாமியாருக்கும் உடம்பு சரியில்லை, எங்க ஹஸ்பண்டுக்கு ஃபாரின்ல போகும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. சின்ன சின்ன, அதாவது அவங்க சொல்ற பிரச்சனைகளும் எனக்கு ப- கேட்க வந்து பெரிய பிரச்சனையா தெரியாது. வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன தொந்தரவுகளையும் அவங்க ரொம்ப பெருசுபடுத்தி அதையே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு சந்தோஷமா இல்லாம இருக்கிறதே ஒரு எய்மா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து என்னதான் நல்ல மாத்திரை கொடுத்து நல்ல வைத்தியம் பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து கண்டிப்பா காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
எஸ்பெஷலி இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நல்லாவே மாத்திரையை கரெக்டாக போட்டுப்பாங்க. மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக செக்கப்புக்கு வருவாங்க. நாங்கள் சொல்ற டயட் எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். ஆனாலும் இந்த நெகட்டிவ் திங்கிங்காலையும் இந்த கண்டென்ட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதாலையும் அவங்களுக்கு நீரிழிவு நோயான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் சீக்கிரமாக வரும். அதுவே நீங்க பாத்தீங்கன்னா நல்ல இருக்கிறத வச்சு ஒரு சின்ன வீட்டில தான் இருப்பாங்க, வாடகை வீட்டில தான் இருப்பாங்க. ஆனா மனநிறைவோட எப்போதும் சிரிச்ச முகத்தோடையும் ஒரு புலம்பாம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசிக்கிறவங்களுக்கு வந்து இந்த நீரிழிவு நோயால வர காம்ப்ளிகேஷன்ஸ் வராது. இதை தான் நான் இந்த இருபது வருஷத்துல கத்துக்கிட்டேன். இதை தான் நான் மக்களுக்கும் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் கவுன்சிலிங் பண்ணுவேன். அதை மீறி அவங்க வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க, அதை ஒரு மன சோர்வு ரொம்ப இருக்கு, கவுன்சிலிங்கால சரியாகலன்னா அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கறது வந்து ஒரு சின்ன ஆன்டி டிப்ரெசன்ட். ஆன்டி டிப்ரெசன்ட் கொடுத்த உடனேயே அவங்களுக்கெல்லாம் மனநிலை மாறி அவங்க நல்லா சந்தோஷமாயிடுவாங்க. நாங்கள் கொடுக்குற அந்த சக்கரை மாத்திரையும் நல்லாவே அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. சின்ன வயசுக்காரங்களும் நிறைய பேர் ஆங்ஸைட்டி டிப்ரெஷனோட என்கிட்ட வராங்க. நடுத்தர வயதும் ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் இருக்கு, முதுமையில நிறையவே இருக்கு ஆங்ஸைட்டி டிப்ரெஷன். ஸோ எல்லா வயது மக்களுமே இதுல ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மைண்டை வந்து பாசிட்டிவா வச்சுக்கணும். நேர்மறையான எண்ணங்களையே எண்ணணும், எதிர்மறையான எண்ணங்களை தடுக்கணும். இன்னொன்னு, இருக்கிறத வச்சு எல்லாருக்குமே இப்போ வந்து பணம் is equal not equal to happiness. பணம் இருந்தாதான் சந்தோஷமா இருக்க முடியும்ன்றது இல்லை. கம்மி வசதியோடைய நல்ல மனநிறைவோடையும் சந்தோஷமாவும் இருந்தா இந்த நீரிழிவுனால வர காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்கலாம். நீரிழிவுனால வந்த காம்ப்ளிகேஷன்ஸ் என்னெல்லாம்னா, ரெட்டினாவை பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும், காலில் போற நரம்புகளை பாதிக்கும், இருதயத்தை பாதிக்கலாம், ரத்த நாளங்களை பாதிக்கலாம். இதுல இருந்துலாம் நம்ம தூரமா விலகி இருக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி, positive thinking and being contented. நன்றி, வணக்கம்.